அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது நேரம் நல்ல நேரம். பொதுவாவே எந்த ஒரு புது வேலையை துவங்குவதற்கு முன்பும் நாள் நட்சத்திரம் பார்த்து செய்யணும்பா அப்படின்னு பெரியவங்க சொல்வாங்க. அதே மாதிரி எந்த ஒரு வீடோ இல்ல மனையோ வாங்குறதுக்கு முன்பு அந்த இடம் நமக்கு செட் ஆகுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வாங்கினா ரொம்பவே நல்லது. அதற்கு உறுதுணையாக இருப்பதுதான் வாஸ்து. இந்த வாஸ்து குறித்து நம்மிடையே பல தகவல்களை பகிர்ந்துக்கிறதுக்காக இங்க வருகை தந்திருக்காரு வாஸ்து நிபுணர் திரு ஆண்டாள் சொக்கலிங்கம் அவர்கள். உங்களுடைய சந்தேகங்களையும் நீங்க எங்களுக்கு கால் பண்ணி கேட்கலாம். கால் பண்ண வேண்டிய எண்கள் 044459694443. வணக்கம் சார்.
வணக்கம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன் சார். சார், வாஸ்துவின் அடிப்படை விதிகள் என்னென்ன சார்?
ஓகே, வாஸ்துல மொத்தம் 6 அடிப்படை விதிகள் நான் சொல்லலாம். நம்பர் 1 வந்து ஒரு இடம் ப்ளஸ் பில்டிங் வந்து சதுரம் செவ்வகமாக இருக்கணும், ஸ்கொயராக ரெக்டாங்கிள். ரெண்டாவது வந்து தென்மேற்கு பகுதி உயரமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. வடகிழக்கு பகுதி பள்ளமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு வீடு அமைக்கிறோம், ஒரு அந்த ஒரு இடம் காலி இடம் இருக்குன்னா அதில் வந்து வாசல் வந்து எந்த இடத்துல அமைக்கணும் அப்படின்றது ஒரு முக்கியமான கருத்து. அப்புறம் வீட்டுக்குள்ளேயோ பில்டிங்குள்ளேயோ படிக்கட்டு அமைக்கும் முறை ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். கிழக்குலையும் வடக்குலையும் நிறைய காலி இடம் விட்டு வந்து ஒரு இடத்துல பில்டிங் அமைப்பது ரொம்ப நல்லது. ரொம்ப முக்கியமாக தெருக்குத்துன்ற ஒரு விஷயம் வந்து தெருக்குத்து தெருப்பார்வைன்றது வந்து பெரிய லெவலில் ஒரு ரோல் ப்ளே பண்ணுது. அதாவது நல்ல வாஸ்துப்படி தரமான இன்ஜினியர் வச்சு வீடு கட்டியிருந்தாலும் அந்த தெருக்குத்து தவறாக இருந்ததுன்னா அந்த மாதிரி வீடு கட்டுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. இன்ஃபேக்ட் வந்து நான் கொஞ்சம் தவறான வீடாக இருந்தால் கூட, வாஸ்துப்படி இல்லாமல் இருந்தால் கூட நல்ல தெருக்குத்துல வீடு இருந்ததுன்னா அதோட பலாபலன்கள் வேற. இந்த 6 அடிப்படை விதிகளை வந்து ஒத்து யார் வீடு கட்டினாலும் அது ஒரு இடத்த வாங்கினாலும் மிக சிறப்பானதொரு நல்ல வாழ்க்கையை வாழ முடியுன்றது என்னுடைய கருத்து.